amitshaவை கடித்த வெறிநாய், அதிர்ச்சியில் ஒட்டுமொத்த இந்தியா. அதாவது அண்ணல் அம்பேத்கரை விமர்சித்த மத்திய உள்துறை அமைச்சர் amitshaவை வெறிநாய் கடித்துவிட்டது என கர்நாடக அமைச்சர் பிரியங்க் கார்கே பேசியிருப்பது பெரும் சர்ச்சையாக வெடித்துள்ளது. மேலும் கடவுளின் பெயரை உச்சரிக்காமல் அம்பேத்கர் பெயரை உச்சரித்தால் சமூகம் அரசியல் சமத்துவம் உருவாகும் என்று பிரியங்க் கார்கே amitshaவுக்கு பதிலடி கொடுத்துள்ளார். மேலும் ராஜ்யசபாவில் அரசியல் சாசனம் மீதான விவாதம் நடைபெற்ற போது பேசிய மத்திய அமைச்சர் amitsha, Ambedkar Ambedkar என கோஷம் போடுவது ஃபேஷனாக விட்டது. அம்பேத்கர் பெயரை உச்சரிப்பதற்கு பதிலாக கடவுள் நாமத்தை உச்சரித்தால் சொர்க்கத்துக்கு செல்லலாம் என பேசியிருந்தார். amitshaவின் இந்த பேச்சுக்கு நாடு முழுவதும் கடும் எதிர்ப்பு எழுந்தது. டெல்லியில் நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் முடக்கினர். நாடாளுமன்ற வளாகத்தில் amitsha ராஜினாமா செய்ய கோரி இந்தியா கூட்டணி எம்பிக்கள் போராட்டம் நடத்தினர். இதற்கு எதிராக பாஜக எம்பிக்களும் போராட்டம் நடத்தியதால் கடும் மோதல் ஏற்பட்டது. மேலும் amitshaவின் பேச்சிற்கு கண்டனம் தெரிவித்து நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் ஜெய் பீம் ஜெய் பீம் என முழக்கமிட்டனர். இதனால் அவையை நடத்த முடியாமல் நாள் முழுக்க ஒத்திவைக்கப்பட்டது. இந்த மோதல் தொடர்பாக லோக்சபா எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதேபோல நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சியினர் போராட்டங்களை நடத்தினர். தமிழ்நாட்டில் திமுக இடதுசாரிகள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கர்நாடக அமைச்சர் பிரியங்க் கார்கே கூறுகையில், மத்திய அமைச்சர் amitshaவை வெறிநாய் கடித்துவிட்டது. இதனால் தான் அம்பேத்கர் குறித்து விமர்சனம் செய்துள்ளார். கடவுளின் பெயரை உச்சரித்தாலே சொர்க்கம் எப்படி கிடைக்கும் என தெரியவில்லை. ஆனால் அம்பேத்கர் பெயரை உச்சரித்தால் சமூக அரசியல் பொருளாதார துறைகளில் சமத்துவம் கிடைக்கும் என்றார். மத்திய அமைச்சர் amitsha குறித்து பிரியங்க் கார்கேவிடம் இந்த விமர்சனத்துக்கு பாஜக தலைவர்கள் கடும் கண்டனங்கள் தெரிவித்து வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.